வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் துணை எழுத்துக்களை பற்றி கற்கப் போகிறோம். துணை எழுத்துகள் என்று சொன்னால் ஓர் எழுத்து எழுதுவதற்கு முதல் எழுத்தோடு அதற்கு துணையாக சேர்க்கப்படும் எழுத்து உருவங்கள். அதாவது சில எழுத்துக்களை ஓர் எழுத்தாக எழுத முடியாது, அதற்கு துணையாக சில வடிவங்களை சேர்க்க வேண்டும். அவை துணை எழுத்துகள் எனப்படும். அவை என்ன என்பதை நாம் ஒவ்வொன்றாக பார்ப்போம். உங்கள் தேவைக்கேற்ப, நீங்கள் கற்கும் வேகத்திற்கேற்ப யூடியூப் செட்டிங்ஸில் இந்த காணொளியின் வேகத்தை கூட்டியோ குறைத்தோ நீங்கள் பார்வையிடலாம். ஆ என்னும் உயிர் நெடில் எழுத்தை எழுதுவதற்கு அ என்னும் உயிர் குறில் எழுத்தை எழுதிவிட்டு கீழே வளைத்து சுழிக்கின்றோம். அது பிறைச்சுழி அல்லது கீழ்ப்பிறை எனப்படும். இவ்வாறு ஆ என்ற எழுத்தின் பின் கீழே வளைத்து ஒரு சுழி போடுவது பிறைச்சுழி அல்லது கீழ்ப்பிறை எனப்படும். ஆகாரம் ஏறிய மெய்யை எழுதுவதற்கு, அதாவது ஆ என்ற நெடிலோசை கொண்ட உயிர்மெய் எழுத்து எழுதுவதற்கு அகரம் ஏறிய மெய்யை தொடர்ந்து இவ்வாறான ஒரு எழுத்தை எழுதுகின்றோம். இது அரவு அல்லது துணைக்கால் என்று அழைக்கப்படுகின்றது. முதல் எழுத்தை எழுதியவிட்டு இந்த துணைக்காலை இட்டால் அது ஆ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்தாகின்றது. கா, ஙா, சா, ஞா போன்ற எழுத்துகள் இந்த துணைக்காலுடன் எழுதப்படுகின்றது. இது ஓ ஓ ஓசை கொண்ட எழுத்துகளுக்கும் உபயோகிக்கப்படுகின்றது. முதலில் ஒற்றை கொம்பை எழுதி, இது இவ்வாறான ஒரு வடிவம், ஒற்றை கொம்பு எனப்படும் வடிவம் எழுதி, அதைத் தொடர்ந்து அகரமேறிய மெய்யையும் அதைத் தொடர்ந்து துணைக்காலையும் இட்டால் அது ஓ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்தாகின்றது. அது மட்டுமல்லாமல் ஓ என்ற ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்களை எழுதுவதற்கும் துணைக்கால் உபயோகிக்கப்படுகின்றது. அகரம் ஏறிய மெய் எழுதுவதற்கு முன் இன்னும் ஒரு துணை எழுத்து, அதாவது இரட்டை கொம்பு என்று சொல்லப்படுகின்ற இன்னும் ஒரு துணை எழுத்து எழுதி அதை தொடர்ந்து துணைக்கால் எழுதினால் அது ஓ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்தாகின்றது. கோ, ஙோ, சோ போன்ற எழுத்துகள் இவ்வாறு துணைக்காலின் உதவியுடன் எழுதப்படுகின்றது. ஏ என்ற உயிர் நெடில் எழுத்து எழுதுவதற்கு ஏ என்னும் உயிர் குறில் எழுத்தை எழுதிவிட்டு இவ்வாறு சரிவாக போடப்படும் கீற்று சாய்வு கீற்று என்று அழைக்கப்படும். சில உகரம் ஏறிய மெய்களை எழுதுவதற்கு, அதாவது உ ஓசை கொண்ட சில உயிர்மெய் எழுத்துக்களை எழுதுவதற்கு முதலாவதாக அவ்வெழுத்தை எழுதி அகரமேறிய மெய்யை எழுதி கீழே இழுக்கப்படும் கீற்று இறங்கு கீற்று எனப்படும். இறங்கு கீற்று. இது பூ, யு, வு போன்ற எழுத்துகளுக்கு உபயோகிக்கப்படுகின்றது.
கு என்ற எழுத்தை எழுதுவதற்கு க என்று எழுதி அதை தொடர்ந்து பின்னால் வளைத்து கிடையாக ஒரு கோடு போடப்படுகிறது. இது பின் வளைக்கீற்று என்று அழைக்கப்படும். பின்னால் வளைத்து கிடையாக கோடு போடப்படுவதால் இது பின் வளைக்கீற்று என்று அழைக்கப்படுகிறது. இகரம் ஏறிய சில மெய்களுக்கு, அதாவது இ ஓசை கொண்ட சில உயிர்மெய் எழுத்துக்களை எழுதுவதற்கு விலங்கின் வாலை போன்ற ஒரு வடிவம் மேலே, அதன் எழுத்துக்கு மேலே கீறப்படுகிறது. அது மேல் விலங்கு எனப்படும். மேல் விலங்கு. கி, சி, ஞி, பி போன்ற எழுத்துக்கள் இவ்வாறு எழுதப்படுகின்றது. ஈ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்களை எழுதுவதற்கு மேல் விலங்கு போடுவதாக ஆரம்பித்து அதைத் தொடர்ந்து ஒரு சுழி, வாலை தொடர்ந்து ஒரு சுழி இருப்பது போல கீறப்படுகிறது. இது மேல் விலங்கு சுழி எனப்படும். கி, ஞி, சி, ஞி, தி, நி, பி போன்ற ஈகாரம் ஏறிய மெய்கள் எழுதுவதற்கு மேல் விலங்கு சுழி உபயோகிக்கப்படுகின்றது. அதாவது ஈ என்ற ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்களை எழுதுவதற்கு பாவிக்கப்படுவது மேல் விலங்கு சுழி. சில உகரம் ஏறிய மெய்களை எழுதுவதற்கு, அதாவது உ ஓசையுடனான சில உயிர்மெய் எழுத்துக்களை எழுதுவதற்கு அகரம் ஏறிய மெய்யை தொடர்ந்து வால் போன்ற அமைப்பு கீழே இடப்படுகின்றது. இவ்வாறு வளைத்திடப்படுவது கீழ் விலங்கு என்று சொல்லப்படும். இது கு, ரு போன்ற எழுத்துக்களை எழுதுவதற்கு உபயோகிக்கப்படுகின்றது. வேறு சில உகரம் ஏறிய உயிர்மெய்களை எழுதும் போது அவ்வெழுத்தை தொடர்ந்து கீழாக மடக்கி மேலே ஏற்றி ஒரு கீற்று, ஒரு கோடு போடப்படுகிறது. இவ்வாறு கீழாக வளைத்து மடங்கி மேலே போடப்படும் கீற்று மடங்கு ஏறு கீற்று என்று அழைக்கப்படுகிறது. நோ, து, நோ, ஞோ போன்ற எழுத்துக்களுக்கு இது பாவிக்கப்படுகின்றது. ஊ ஓசை கொண்ட சில நெடில் உயிர் மெய் எழுத்துக்களை எழுதுவதற்கு மடங்கு ஏறு கீற்றுடன் ஒரு கால் சேர்க்கப்படுகின்றது. இது மடங்கு ஏறு கீற்று கால் எனப்படுகிறது. மடங்கு ஏறு கீற்று எழுதி அதைத் தொடர்ந்து ஒரு துணைக்கால் போன்ற வடிவம் கீறும் போது அது மடங்கு ஏறு கீற்றுக்கால் என்று அழைக்கப்படுகிறது. உகரம் ஏறிய மெய்யெழுத்துகள் மடங்கு ஏறு கீற்றுடன் எழுதப்படுமானால் அதை நெடிலோசையாக்குவதற்கு மடங்கு ஏறு கீற்றுடன் ஒரு கால் இடப்படுகிறது. இதுவே மடங்கு ஏறு கீற்றுக்கால். ஆகவே உகரம் ஏறிய மெய்கள் மடங்கு ஏறு கீற்றுடன் எழுதப்படுமானால் அது ஊகாரம் ஏறிய மெய்யாகும் போது அதனுடன் சேர்த்து ஒரு துணைக்கால் இடப்படுகின்றது. இதுவே மடங்கு ஏறு கீற்றுக்கால் எனப்படுகிறது. வேறு சில ஊகார ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்களை எழுதுவதற்கு கீழ் விலங்குடன் தொடர்ந்து இறுதியில் ஒரு சுழி இடப்படும். இது கீழ் விலங்கு சுழி என்று அழைக்கப்படும். கீழ் விலங்கு சுழி.
இதையும் நீங்கள் பார்த்தீர்களானால் உகரம் ஏறிய மெய் கீழ்விலங்குடன் எழுதப்படுமானால் அதை ஊகார மெய்யாக மாற்றுவதற்கு கீழ்விலங்குடன் ஒரு சுழி இடப்படுகின்றது. மூ, ரு போன்ற எழுத்துக்களை நீங்கள் அவதானித்தால் அது கீழ்விலங்கு சுழியுடன் எழுதப்படுவதை நீங்கள் காணலாம். இறங்கு கீற்றுடன் எழுதப்பட்ட உகாரம் ஏறிய உயிர்மெய் எழுத்துக்களை நெடில எழுத்தாக மாற்றுவதற்கு இறங்கு கீற்றை தொடர்ந்து ஒரு கீழ் விலங்கு சுழி இடப்படும். கீழ் விலங்குடன் இறுதியில் ஒரு சுழி இடப்படுகிறது. இது இறங்கு கீற்று கீழ் விலங்கு சுழி என்று அழைக்கப்படுகிறது. இறங்கு கீற்று கீழ் விலங்கு சுழி. இவற்றை நாம் பூ, யு போன்ற எழுத்துக்களை எழுதுவதற்கு உபயோகிக்கின்றோம். அதாவது உகரமேறிய மெய் இறங்கு கீற்றுடன் எழுதப்படும் போது, உதாரணமாக பு, யு போன்ற எழுத்துகள் இறங்கு கீற்றுடன் எழுதப்படுகின்றன. அவ்வாறு எழுதப்படும் போது அதை ஊகாரம் ஏறிய நெடிலெழுத்தாக மாற்றும் போது கீழ் விலங்கு சுழி இடப்படுகின்றது. ஆகவே அது இறங்கு கீற்று கீழ் விலங்கு சுழி எனப்படுகின்றது. கொம்பு போன்று எழுதி அதை தொடர்ந்து ஒரு கால் இடுவது கொம்பு கால் என்று அழைக்கப்படுகிறது. இது சில உயிர் எழுத்துக்களை எழுதுவதற்கும் நாம் உபயோகித்திருக்கிறோம். ஊ, ஔ போன்ற உயிர் எழுத்துக்களை எழுதுவதற்கும் ஔகார ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்களை எழுதுவதற்கும் இது பாவிக்கப்படுகின்றது. கொம்புக்கால் ஔகார ஓசை கொண்ட கௌ, ஙௌ போன்ற எழுத்துக்களை எழுதுவதற்கு இது பாவிக்கப்படுகின்றது. ஒரு கொம்பு போன்ற வடிவம் இவ்வாறு எழுதுவது இது ஒற்றை கொம்பு என்று அழைக்கப்படுகின்றது. இந்த துணை எழுத்தை நாம் எ என்ற ஓசை கொண்ட எழுத்துகள், ஓ ஓசை கொண்ட எழுத்துகள், ஔ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்களை எழுதுவதற்கு உபயோகிக்கின்றோம். இதை எழுத்துக்கு முதலில் சேர்க்கும் போது எ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துகள் உருவாகின்றன. கே, ஞே, சே போன்ற எழுத்துகள். இதை முதலில் சேர்த்து அதை தொடர்ந்து ஒரு துணைக்கால் இடும்போது ஓ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துகள் எழுதுகின்றோம். கோ, ஙோ, சோ, தோ போன்ற எழுத்துகள். ஒற்றை கொம்பை முதலில் போட்டு முதல் எழுத்தை தொடர்ந்து கொம்புக்கால் இடும்போது அது ஔகார ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்களாகின்றன. கௌ, ஙௌ, சௌ, ஞௌ போன்ற எழுத்துகள். மேலே சுழி போட்டு ஆரம்பித்து கீழே வளைத்து மீண்டும் ஒரு சுழி போடுவது இரட்டை கொம்பு என்று அழைக்கப்படுகின்றது. இது கொம்பு சுழி என்றும் அழைக்கப்படும். இது ஏ, ஓ போன்ற நெடில் உயிர்மெய் எழுத்துக்களை எழுதுவதற்கு உபயோகிக்கின்றோம். முதல் எழுத்துக்கு முதல் இதை எழுதினால் அது ஏ ஓசை கொண்ட எழுத்தாக ஆகின்றது. உதாரணமாக கே, ஞே, சே என்ற எழுத்துக்களை எழுதுவதற்கு நாம் இந்த கொம்பு சுழியை உபயோகிக்கின்றோம். அதே போல் இதை முதலில் எழுதி அகரமேறிய மெய்யை தொடர்ந்து ஒரு துணைக்கால் போடும் போது அது ஓ ஓசை கொண்ட எழுத்தாக மாறுகின்றது. கோ, ஙோ, சோ, ஞோ போன்ற எழுத்துக்களுக்கு இந்த இரட்டை கொம்பு பாவிக்கப்படுகின்றது.
சங்கிலி போல வளைத்து இரண்டு வளைவுகள் கொண்ட கொம்பு சங்கிலி கொம்பு அல்லது இணை கொம்பு என்று அழைக்கப்படுகிறது. இது ஐகார ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்கள் எழுதுவதற்கு பாவிக்கப்படுவதால் ஐகார கொம்பு என்றும் அழைக்கப்படுகிறது. கை, ஞை, சை, ஞை போன்ற எழுத்துக்களை எழுதுவதற்கு இது பாவிக்கப்படுகின்றது. சங்கிலி கொம்பை எழுதி அதை தொடர்ந்து அகரம் ஏறியமையை எழுதும் போது அது ஐகார ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகின்றன. இத்துணை எழுத்துக்களை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். பிறைச்சுழி ஆ என்ற எழுத்து எழுதுவதற்கு உபயோகிக்கப்படுகின்றது. சாய்வு கீற்று ஏ என்ற எழுத்துக்கு உபயோகிக்கப்படுகின்றது. துணைக்கால் ஆ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துகளுக்கும் ஓ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துகளுக்கும் ஓ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துகளுக்கும் உபயோகிக்கப்படுகின்றது. கா, ஙா, சா, கோ, ஙோ, சோ, கோ, ஙோ, சோ போன்ற எழுத்துகளுக்கு. கொம்புக்கால் உ, ஔ என்ற உயிர் எழுத்துகளுக்கும் ஔகார ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துகளுக்கும் உபயோகிக்கப்படுகின்றது. ஒற்றை கொம்பு ஏ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்களை எழுதுவதற்கும் ஓ மற்றும் ஔ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்களை எழுதுவதற்கும் உபயோகிக்கப்படுகின்றது. கே, ஞே, சே போன்ற ஏ ஓசை கொண்ட எழுத்துகள், கோ, ngோ, சோ போன்ற ஓ ஓசை கொண்ட எழுத்துகள், கௌ, ஙௌ, சௌ போன்ற ஔகார ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்களை எழுதுவதற்கு ஒற்றை கொம்பு உபயோகிக்கப்படுகின்றது. இவ்வாறு இரட்டை கொம்பு ஏ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துகளுக்கும் ஓ ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துகளுக்கும் உபயோகிக்கப்படுகின்றது. அதாவது ஒற்றை கொம்பு பாவிக்கப்படும் போது கே, கோ போன்ற குறில் உயிர்மெய் எழுத்துகளும், இரட்டை கொம்பு பாவித்து கே, கோ போன்ற நெடில் எழுத்துகளும் எழுதுகின்றோம். இணைக்கொம்பு என்றழைக்கப்படும் சங்கிலி கொம்பு ஐகார ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்களை எழுதுவதற்கு உபயோகிக்கப்படுகின்றது. கை, ஞை, சை, ஞை போன்ற எழுத்துகள். சில உகரம் ஏறிய மெய்களுக்கு இறங்கு கீற்று உபயோகிக்கப்படுகின்றது. பூ, யு, பூ போன்ற எழுத்துகளுக்கு. அவ்வெழுத்துக்களை நெடில் எழுத்தாக மாற்றும் போது இறங்கு கீற்று கீழ் விலங்கு சுழி உபயோகிக்கப்படுகின்றது. பூ, யு, வு போன்ற எழுத்துகளுக்கு. இவ்வாறே மடங்கு ஏறு கீற்றும் நு, து, லு போன்ற எழுத்துக்களுக்கு உபயோகிக்கப்படுகின்றது. அவற்றை ஊகாரம் ஏறிய மெய்களாக மாற்றும் போது, அதாவது நெடில் எழுத்தாக மாற்றும் போது மடங்கு ஏறு கீற்று கால் உபயோகிக்கப்படுகின்றது. மடங்கு ஏறு கீற்று போட்டு அதைத் தொடர்ந்து ஒரு கால், மடங்கு ஏறு கீற்று கால் உபயோகிக்கப்படுகின்றது. சில உகரம் ஏறிய மெய்களை எழுதும் போது அவற்றுக்கு கீழ் விலங்கு உபயோகிக்கப்படுகின்றது. ரு, மு போன்ற எழுத்துகளுக்கு. அவற்றை நெடில் எழுத்தாக மாற்றும் போது அந்த கீழ் விலங்கை தொடர்ந்து ஒரு சுழி இடப்படுகின்றது. இது கீழ் விலங்கு சுழி என்று அழைக்கப்படும்.
எல்லா இகரம் ஏறிய மெய்களுக்கும், அதாவது இகர ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துக்களை எழுதுவதற்கும் மேல் விலங்கு உபயோகிக்கப்படுகின்றது. மேல் விலங்கு அவற்றை நெடில் எழுத்தாக மாற்றும் போது மேல் விலங்கு சுழி பாவிக்கப்படுகின்றது. அதாவது மேல் விலங்கை தொடர்ந்து ஒரு இறுதியில் ஒரு சுழி இடப்படுகின்றது. இது மேல் விலங்கு சுழி எனப்படும். அனைத்து ஈகார ஓசை கொண்ட உயிர்மெய் எழுத்துகளுக்கும் இந்த மேல் விலங்கு சுழி உபயோகிக்கப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.